தின விழா நல்வாழ்த்துக்கள். நமது இந்திய நாட்டையும் தாயின் மணி கொடியையும் உச்சியில் பறக்க வைத்த வீரர்களையும் வணங்கி என் உரையை துவங்குகிறேன். தீப கற்பகம் என்றும் பாரத தேசம் என்றும் நம் இந்திய நாட்டினை அழைப்பார்கள். மேற்கே பாகிஸ்தான், கிழக்கே வங்காள தேசம் என நமது இந்திய நாடானது இரண்டாக பிரிக்கப்பட்டு பெருவாரியான பரப்பளவை கொண்ட ஒரே நாடாக திகழ்கிறது. இந்திய நாடானது வந்தவர்களை வாழ வைக்கும் நாடு என்ற பெருமை நம் தொடக்கத்திலிருந்தே இருக்கிறது. இந்த பெருமையால் தான் நாம் இங்கே இந்த பெருமையால் தான் நாம் இங்கே கூடியிருக்கிறோம். இந்த பெருமையால் தான் ஆங்கிலேயர்கள் நம் நாட்டினுள்ளே வந்து நம்மை அடிமைப்படுத்தி நம்மை கூண்டில் அடைத்தனர். ஆனாலும் இந்திய சுதந்திரத்திற்காக போராடிய தியாகிகளும் வீரர்களும் சிறிதளவு கூட சோர்வடையவில்லை. போராட்டம் போராட்டம், நிமிடத்திற்கு நிமிடம், நொடிக்கு நொடி, தன்னை மறந்து, தன் குடும்பத்தை மறந்து தன் தேசத்திற்காக போராடினார்கள். பல போராட்டங்களுக்கு பிறகு கிடைத்த சுதந்திரத்தை இரவில் தந்து தப்பித்தனர். இரவில் பெற்ற சுதந்திரத்தை வெளிச்சத்தில் தேடுகிறோம், அதுவும் கையில் விளக்கோடு. எதிர்கால இந்தியாவிற்கு இங்கு இருக்கும் இளைஞர்களான நம் பங்கு என்ன? இங்கு இருக்கும் நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு முத்துக்கள். நமக்கு கிடைக்கும் வாய்ப்புகள் அனைத்தும் சொத்துக்கள். அவ்வாய்ப்பினை பயன்படுத்தி நம் இந்திய தேசத்தை ஆக்க வேண்டும் வைரக்கல். விளையாட்டு, அரசியல், கல்வி என அனைத்திலும் நம் இந்திய கொடி பறக்க வேண்டும். இங்கே தொடக்கம், நாம் செய்வோம் முழக்கம், உடைத்தெறி தயக்கம். நீ நான் என்றால் உதடுகள் ஒட்டாது, நாம் என்றால் மட்டும்தான் நம் உதடுகள் ஒட்டும். ஆகையால் இந்தியர்களாகிய நாம் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இந்தியாவை வல்லரசு நாடாக மாற்றுவோம் என்று கூறி வாய்ப்பளித்ததற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இன்குலாப் ஜிந்தாபாத்.
நீ நான் என்றால் உதடுகள் ஒட்டாது, நாமாக ஒன்றாக இணைந்து எல்லா தளத்திலும் இளைஞர்கள் இன்னும் முன்னேறுவோம் என்று பேசிய நல்பாரதி அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக பொன்முகிலன்.
அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். நான் இன்று பேச வந்துள்ள தலைப்பு பழந்தமிழரின் நீர் மேலாண்மை. மனித வாழ்க்கைக்கு வளம் பெற்ற அறிவியல் வளர்ச்சியால் நாம் பெற்றுள்ள அத்துணையை கொடைகளும் குறைவில்லாமல் பேண வேண்டும். நீர்நிலைகள், மலைகள் மற்றும் காடுகளை பாதுகாப்பது நமது தலையாய கடமையாகும். இந்த தலைமுறைக்கு ஏரி, குளம், ஆறு என ஒரு சில நீர்நிலைகளை பற்றி மட்டுமே தெரியும். ஆனால் நமது பண்டைய தமிழர்கள் நாற்பதற்கும் மீறு நீர் ஆதாரங்களை உருவாக்கி அதை பராமரித்து வந்தனர். அவை என்னென்ன தெரியுமா?
அகழி, அருவி, ஆழிக்கிணறு, ஆறு, இலஞ்சு, உறைகிணறு, உருணி, ஊற்று, ஏரி, கடல், கம்மாய், கால்வாய், கால், வழி, கேணி, சிறை, சுளை, சொங்கை, தடம், தளிக்குளம், திரிக்குளம், தெப்பக்குளம், தொடுக்கிணறு, நீராவி, பிள்ளை கிணறு, பொங்கு கிணறு, பொய்கை, மடு, மட்டை, மதகு, மறுக்கல், வாய்க்கால், அப்பப்பா இந்த நீர்நிலைகளை பராமரித்து பாதுகாத்தாலே போதுமே. தண்ணீர் பஞ்சம் தமிழ்நாட்டில் தலையெடுக்காது. தண்ணீருக்காக பணத்தை இறைக்கும் காலம் எப்போதோ வந்துவிட்டது. நீர் மேலாண்மை எனப்படுவது பொருளாதார வளர்ச்சிக்கும் வறுமை ஒழிப்பிற்கும் மிகவும் அவசியமான ஒன்று. பழந்தமிழரின் நீர் மேலாண்மை போற்றுதலுக்குரிய குளம் குட்டையில் மட்டுமல்லாமல் வீட்டிலேயே கிணறு வெட்டி நீர் மேலாண்மையை உணர்த்தியவன் பழந்தமிழன். நீரின்றி அமையாது உலகு என்ற வள்ளுவரின் வார்த்தைக்கு ஏற்ப வாழ்ந்து காட்டியவன் பழந்தமிழன். கஷ்டப்பட்டு நீர் இறைத்து வீட்டிலேயே உபகரித்தால் ஏற்றம் இறைத்து விவசாயம் செய்தான். நீரின் அருமையை தன் அடுத்த தலைமுறைக்கு புரிய வைத்தான் பழந்தமிழன். பழந்தமிழர்களின் நீர் மேலாண்மை வியப்புக்குரியது. உதாரணமாக பழந்தமிழர்கள் கட்டிய கல்லணை ஒன்று போதுமான சான்று. நீரின் அருமையை உணர்ந்து நடப்போம். நம் பெருமை நம் வருங்காலம் கூறும்படி நம் பிள்ளைகளுக்கும் நீரின் அருமையை சொல்லிக் கொடுப்போம். நீரை போற்றிடுவோம். நன்றி, வணக்கம்.
நேதாஜி பத்து காந்தி அவர்கள் பிப்ரவரி மாதத்தில் சென்னைக்குள் வந்தார். அப்போது சுதந்திர போராட்டத்தை யோசித்தார். அப்போது காந்தி அவர்கள் மதுரைக்கு சென்ற போது எல்லா மக்களும் வெள்ளை வேட்டிகளும் வெள்ளை துண்டை தோளில் போட்டு கையில கொம்பு வைத்து நடந்தார். அப்போது அப்போது காந்தி அவர்கள் பார்த்தார், மக்கள் மட்டும் துண்டை கையில போட்டு நடக்கிறாங்களே, நானும் போறேன் அந்த மாதிரி நடத்தி போட்டார். போட்ட போது போட்ட போது அடுத்த வாட்டி மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள் வெளியே நின்றார். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள் எல்லா மக்களுக்கும் அடமுடி இருக்கா அப்படின்னு கேட்டார். கேட்ட போது எல்லா மக்களுக்கும் அடமுடி இல்லை, ஜாதியை பார்த்து தான் நாங்கள் விடுவோம் அந்த மாதிரி சொன்னார். சொன்ன போது கேட்டால் எல்லா மக்களுக்கும் அடமுடி இருந்தாதான் நான் வருவேன் அந்த மாதிரி சொன்னார். சொன்ன போது எல்லா மக்களும் அடமுடி இருந்தது. நன்றி, வணக்கம்.
Namaste. My name is Yalisai Yagavi. Now I am studying first standard F section. Arise, awake and stop not till the goal is reached. Swami Vivekananda told us to always speak the truth and be honest. Stay strong and don't give up. He said, be brave and face everything with a smile. Choose one idea and focus on it. Make it your life. Think about it and live for it.
Let your mind and body work on that idea. Ignore other idea, this is how you succeed. Thank you.
Mohammed Rashid. அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். என் நான் இங்கே பேச உள்ள தலைப்பு கல்வியின் முக்கியத்துவம். உலகத்தில் மனிதர்களுக்கு கல்விதான் சிறந்த செல்வமாகும். மனிதர்கள் உயிர் வாழ்வதற்கு நீர், உணவு எவ்வளவு அவசியமோ அதை போன்ற நம் அறிவை வளர்ப்பதற்கு கல்வி மிகவும் அவசியமாகும். மனித வாழ்க்கையில் உயர்வான எண்ண எண்ணங்களும் உன்னதமான குணங்களும் தோன்ற வேண்டுமாயின் கல்வி என்பது அவசியம். கண்ணுடையார் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு, புண்ணுடையார் கல்லாதவர் என்ற திருவள்ளுவர் கல்வியின் பெருமையை அழகுற கூறுகிறார். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்ற ஔவையார் கல்வி கற்றவர்களின் பெருமையை பாடுகிறார். கல்வி கற்றவர்களின் இடம் ஒழுக்கம், பண்பு, நீதி, நேர்மை ஆகிய அனைத்தும் ஒருங்கே இணைந்தே காணப்படும். நாம் கற்கும் கல்வி இந்த சமூகத்துக்கும் இந்த நாட்டுக்கும் பயன்படும் வகையில் நாம் சேவையாற்ற வேண்டும். எவ்வளவு கடினப்பட்டாவது கல்வியை பெற்றுவிட வேண்டும் என்பதை ஔவையார் பிச்சை புகினும் கற்கே நன்றே என்று கூறுகிறார். கல்வி மேலிருந்த பற்றுதான் சாக்ரடீஸ் போன்ற தத்துவ ஞானியையும் அப்துல் கலாம் போன்ற அறிவாளியையும் உருவாக்கி உள்ளது. கல்வியினால் மட்டுமே உலக அறிவினை வளர்த்து கொள்ள முடியும். கல்வி தாய் போல தாலாட்டி தந்தை போல பாதுகாக்கும். இளமையில் கல்வி சிலையில் எழுத்து என்கிறது ஆத்திச்சூடி. அதாவது இளமையில் கல்வியை நன்றாக கற்கும் பொழுது அக்கல்வியானது நம்மை உயரிய இடத்திற்கு இட்டு செல்லும். படிப்பால் மட்டுமே பாரதத்தை பாராள செய்யலாம் என்ற அப்துல் கலாமின் வார்த்தைகளை பின்பற்றி நாமும் கல்வி அவசியத்தை உணர்ந்து கற்ற அனைவரும் மேன்மையை அடைய வேண்டும். அனைவருக்கும் நன்றி.
அனைவருக்கும் இனிய குடியரசு தின வாழ்த்துக்கள். நான் இன்று வெள்ளையரை எதிர்த்து போராடிய முதல் பெண் வீரமங்கை வேலுநாச்சியார் பற்றி பேசப் போகிறேன். இவர் ராமநாதபுரத்தில் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதில் ஜனவரி மாதம் மூணாம் தேதி செல்லமுத்து தேவர் சக்தி முத்தாள் என்பவருக்கு மகளாக பிறந்தார். இவர் சிறு வயதிலே கல்வியும் கலைகளையும் சிறந்த விளங்கினார். இவரை ஆண்மகனைப் போல இவர் தந்தை வளர்த்தார். வேலு நாச்சியார் அம்பு விடுதல், ஈட்டி எறிதல், குதிரை ஏற்றம், யானை ஏற்றம் போன்ற கலைகளையும் தமிழ், ஆங்கிலம், உருது போன்ற மொழிகளையும் கற்றுத் தெளிந்தார். இவருக்கு பதினாறாம் வயதிலே திருமணம் நடந்தது. இவர் சிவகங்கைக்கு ராஜாவாக இருந்தார். இவரின் கணவர் ஆங்கிலேயருக்கு கப்பம் கட்டாததால் போரில் இவரின் உயிர் பிரிந்தது. கணவரின் இறப்புக்கு பிறகு மருது சகோதரருடன் இணைந்து சிவகங்கையை மீட்டார். பிறகு இருபத்தைந்தாம் தேதி டிசம்பர் மாதம் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறில் வேலு நாச்சியார் இறந்தார். ஒரு பெண் தைரியமாகவும் துணிவுடனும் இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக உள்ள வேலு நாச்சியார் பற்றி பேச வாய்ப்பளித்ததற்கு பெருமைப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.
கல்வி முக்கியத்துவத்தை ப- பற்றி பேச வந்துள்ளேன். கல்வி கண் போன்றது என்கிறார் வள்ளுவர். கண் என்றால் ஒளி என்று பொருள். அந்த கண் போல் மனிதனின் வாழ்வுக்கு ஒளி தருவது கல்வி. கல்வி செல்வம் அழியாத செல்வம், அல்லல்ல குறையாத செல்வம். பிறருக்கு கொடுத்தாலும் அதிகரிக்குமே தவிர குறையாதது கல்வி செல்வம். கல்வி அறிவு இருந்தால்தான் நாள்தோறும் நம்மை சுற்றி நடக்கும் நிகழ்ச்சிகளையும் அறிவியல் மாற்றங்களையும் அறிந்து கொள்ள முடியும். நம்மை மேம்படுத்திக் கொள்ளவும், தொழிலுக்கு வழிகாட்டவும், வாழ்க்கையை நெறிப்படுத்தவும் உதவுவது கல்வி. இதோடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இவரது தந்தை செல்லமுத்து சேதுபதி, தாயார் சக்கந்தி முத்தாத்தாள். இவர் ஆண் வாரிசு போலவே வளர்க்கப்பட்டார். இவர் சிறு வயதிலே சிலம்பம், குதிரை ஏற்றம், யானை ஏற்றம், வாள் வீச்சு, வில் வித்தை போன்ற வீர விளையாட்டுகளை கற்றார். இவர் தாய்மொழியான தமிழுடன் ஆங்கிலம், உருது, பிரெஞ்சு போன்ற மொழிகளையும் கற்று தேர்ச்சி பெற்றார். ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறில் சிவகங்கையின் மன்னனான முத்துவடுகநாதரை மணந்து பட்டத்து ராணியானார். காளையார் கோவிலில் நடந்த போரில் முத்துவடுகநாதரை கொன்றனர் வெள்ளையர்கள். கொதித்து எழுந்த வேலு நாச்சியார் ஆங்கிலேயரை வென்று சிவகங்கையை மீட்க உறுதி பூண்டார். ஆங்கிலேயர் வேலு நாச்சியாரை அழிக்க முடிவு செய்து அவரை தேடினர். அவருக்கு அச்சமயத்தில் மருது சகோதரர்களும் அமைச்சர் தாண்டவராயனும்
பிள்ளையும் உற்ற துணையாக இருந்தனர். வேலுநாச்சியாரின் உயிரை காப்பாற்ற தன் உயிரையும் கொடுத்தார் உடையாள் என்ற பெண். சுல்தான் ஹைதர் அலியின் உதவியுடன் மருது சகோ மருது சகோதரர்கள் மற்றும் குயிலி ஆகியோரை துணை கொண்டு ஆங்கில படையை வீழ்த்தி சிவகங்கை மீட்டு வெற்றி கொடி நாட்டினார். சரித்திர புகழ் வாய்ந்த இந்த வெற்றி கிடைத்த போது வீரமங்கை வேலுநாச்சியாருக்கு ஐம்பது வயதுதான். வீர பெண்மணி வேலுநாச்சியார் உடல்நலக் குறைவால் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறில் தனது அறுபத்தாறாவது வயதில் மறைந்தார். வேலுநாச்சியாரின் பெருமையை வேலுநாச்சியாரின் பெருமையை காப்பாற்ற வேலுநாச்சியாரின் பெருமையை என்றென்றும் போற்றுவோம். வாழ்க பாரதம், வந்தே மாதரம், ஜெய் ஹிந்த். நன்றி, வணக்கம்.
பேச போகிறேன். இந்திய திருநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திரம் அடைந்தது. சுதந்திரமானது எளிதாக கிடைக்கவில்லை. வியர்வை சிந்தி, ரத்தம் சிந்தி, செக்கிழுத்து, சிறைப்பட்டு, மிதிப்பட்டு, உயிரை விலையாக கொடுத்து பெற்றது சுதந்திரம். சுதந்திர போராட்டத்தில் நேதாஜி, நேருஜி, பட்டேல், பகத்சிங் போன்ற தலைவர்களும் முக்கிய பங்காற்றி உள்ளார்கள். தென்னகத்தில் வேலு நாச்சியார், பாரதியார், வ உ சி, வீரபாண்டிய கட்டபொம்மன் போன்ற தலைவர்களும் முக்கிய பங்காற்றி உள்ளார்கள். தேசபக்தி பாடல்கள் மூலம் மக்களிடையே விடுதலை உணர்வை வளர்த்தவர் பாரதியார். சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட முதல் பெண் வேலு நாச்சியார். மூவண்ண கொடியை தனது உயிரே போனாலும் கையில் பிடித்தபடியே இருந்தார் திருப்பூர் குமரன். சுதந்திர போராட்ட வீரர்களை போற்றி வணங்கி அவர்கள் பெற்று தந்த விடுதலையை காப்பது மண்ணின் மைந்தர்களான நமது கடமையாகும். நன்றி, வணக்கம்.
மைக்.
வணக்கம். என் பெயர் யாழிசை யாகவி. நான் இப்பொழுது.
ஆங்கிலேயரிடமிருந்து சிவகங்கை மீட்டேன். நான் தான் சிவகங்கை பட்டத்து ராணி. இந்திய சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட முதற் பெண் பேரரசி நான் தான். வந்தே மாதரம், வந்தே மாதரம். நன்றி.